வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஆகஸ்ட் 3 சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த 24 மணி நேரம் மழைப்பொழிவு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் எங்கெங்கே, மேலும் இன்று எங்கே மழைப்பொழிவு உறுதியாக தென்படுகிறது, இன்றைக்கு வாய்ப்பாக உள்ள இடங்கள் எவை, நாளை வரக்கூடிய நாட்களில் இடிமழை பொழிவு எங்கெங்கே, உங்களுக்கு எப்பொழுது, இந்த அறிக்கையில் பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி 5 சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு 3 சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை, மேலும் Woodbriar estate Nilgiri, Tiruttani PTO Tiruvallur, taluka office Mandalur Nilgiri, இதெல்லாம் 2 சென்டிமீட்டர். மேலும் 1 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் இன்னும் நிறைய இடங்கள் மழை பொழிந்திருக்கிறது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக கண்ணூர் மாவட்டத்தில் 5லிருந்து 7 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. வயநாட்டில் 3 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. 2லிருந்து 3 சென்டிமீட்டர் வரைக்கும் பல இடங்களில் பொழிந்திருக்கிறது. 1 சென்டிமீட்டர் கூட இருக்கிறது ஆங்காங்கே. கேரளாவில் 1 சென்டிமீட்டர் முதல் அதிகபட்சமாக 8 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் அதிகபட்சமாக உத்தர கர்நாடகா 12 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா உடுப்பியில் 9 சென்டிமீட்டர், உத்தர கர்நாடகாவில் 9லிருந்து 12 சென்டிமீட்டர் வரைக்கும் உடுப்பியில் 9 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் கார்வார் பல இடங்களில் 7, 8 என்று நிறைய இடங்கள் மழை பொழிந்திருக்கிறது கர்நாடகாவில். அடுத்து வடக்கு கர்நாடகா பார்த்தீங்கன்னா நார்த் இன்டீரியர் கர்நாடகா, வட உள்கு கர்நாடகாவில் வந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக தெற்கு உள் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா சிமுகா 15 சென்டிமீட்டர், ஆகும்பே 15 சென்டிமீட்டர். நிறைய இடங்களில் மழை 8லேருந்து 6லேருந்து நிறைய இடங்கள் மழை பொழிந்திருக்கிறது தெற்கு உள் கர்நாடகாவில். கடலோர ஆந்திர பிரதேசம் பார்த்தீங்கன்னா 4 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதாவது பித்தாபுரம், காக்கிநாடா இதெல்லாம் 3 சென்டிமீட்டர், ஏலூர் இதெல்லாம் 3 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அப்படியே ராயலசீமாவில் பார்த்தீங்கன்னா 3 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. சித்தூர் நகரி 3 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இப்படி நிறைய இடங்களில். தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கிறது. இதான் அதிகபட்சமாக கர்நாடகாவில். ஓகே, தமிழ்நாட்டில் வானிலையை பார்ப்போம். இன்றைக்கு வெப்பசலன இடிமழை பொழிவு வட கடலோரம் உறுதியாக தெரிகிறது. அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு இன்று முன்னிரவிலே இடிமழை பொழிவு உறுதியாக தெரிகிறது. அதனை ஒட்டியுள்ள ஆந்திர பிரதேசத்திற்கும் நெல்லூர்லேருந்து விஜயவாடா, ஓங்கோல் தாண்டி தெனாலி தாண்டி விஜயவாடா வரைக்கும் ஆந்திர பிரதேசத்திலையும் புதுச்சேரி வரைக்கும் தமிழ்நாட்டு கூட வாய்ப்பு இருக்குது. அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் கூட வாய்ப்பு இருக்குது. டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வாய்ப்பு இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா கடலூர் உள்பகுதி, விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது கல்வராயன் மலைப்பகுதியில் மழை உருவாயிருக்கு. வேலூர்லேயே முன்கூட்டியே மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. வேலூர் தலைநகர் பகுதிக்கே மழை இருக்குது, இடிமழை வேலூர் தலைநகர் பகுதிக்கே. அதே போல் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டையில் ஆங்காங்கே பெய்தாலும் வேலூர்லேருந்து மழைப்பொழிவு கிழக்கே வாய்ப்பு இருக்குது கூடுதலாக. திருவண்ணாமலை கிழக்கு பகுதிக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது காஞ்சிபுரம் மாவட்டத்தை, செங்கல்பட்டு மாவட்டத்தை ஒட்டியுள்ள திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் வாய்ப்பு இருக்குது. பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை பகுதி கூட தூறல் நனைக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. நீலகிரி மாவட்டத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தேனிக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மதுரை மாவட்டம் வடக்கு பகுதிக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு தான் மெல்ல தீவிரமடைய போகிறது. வடகடலோரம் உறுதி. புதுச்சேரிக்கும் விஜயவாடாவுக்கும் இடைப்பட்ட ஆந்திர பிரதேசத்திற்கும் வட தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கும் உறுதியாக தெரியுது இன்றைக்கு. அடுத்தபடியாக நாளையிலிருந்து படிப்படியாக பரவலாகுங்க. கண்டிப்பாக நாளையிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகும். இந்த மழைப்பொழிவானது வரக்கூடிய இன்றைய மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் சென்னைக்கு நள்ளிரவு அதிகாலையில் உறுதியாக தெரியுதுங்க மழை. பொழுது விடியும் வரைக்கும் கூட மழைப்பொழிவு இருக்குது. சாரல் தூறலுக்கு லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்குது சென்னையை பொறுத்த வரைக்கும். சென்னை, திருவள்ளூர். நாளைக்கும் மழை வாய்ப்பு பிரகாசமாக இருக்குங்க அனைத்து உள் மாவட்டங்களுக்கும். நாளைக்கு வடகடலோரம் முழுவதுமே மழை வாய்ப்பு. நாளைக்கு கூடுதல் வாய்ப்புங்க. நாளைக்கு பரவலாக போகிறது மழை. ஆடிப்பெருக்குக்கு பின் பரவலாகும்னு சொல்லியிருக்கோம். நாளையிலேருந்து மழை கொஞ்சம் பரவலாகிறது. இருந்தாலும் அனைத்து இடங்கள்லேயும் பெய்திராது. வெப்பசலன இடிமழை பொழிவு டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கு உறுதியாக தெரியுது. நாளைக்கு டெல்டாவை விட வடகடலோரம் தான் உறுதி, 100% உறுதி. இப்படியே படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் அதிகரித்து வரக்கூடிய 8, 9, 10 நாளையே காற்று பகுதிக்கு தெரியுதுங்க. நாளையிலிருந்தே காற்று பகுதிக்கு தெரிகிறது. ஆடிப்பெருக்குக்கு பிறகு ஆற்று பகுதிக்கு எதிர்பார்த்தோம். நாளையிலிருந்தே காற்று பகுதிக்கு தெரிகிறது. ஒருவேளை காற்று பகுதிக்கு உச்சபட்ச காற்று பகுதி மையப்பகுதிக்கு ஒதுக்கினால் 8ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக பொழியும். கண்டிப்பாக 8, 9, 10, 11 நல்ல மழைப்பொழிவு இருக்குது. காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவு இருக்கிறது. அதே போல் 12, 13ஆம் தேதியெல்லாம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட காற்று பகுதி கூட எல்லா மாவட்டங்களுக்குமே படிப்படியாக இந்த 2 வாரம் மழை தாங்க. மாலை இரவு இடிமழைங்க. டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கு கூடுதல் வாய்ப்பு, வட உள் மாவட்டம் கூடுதல் வாய்ப்பு. டெல்டாவில் தினசரி பெய்யாது, நல்லா புரிஞ்சுங்க, எந்த இடத்துலையுமே தினசரி பெய்யாது. ஆனால் சென்னை திருவள்ளூருக்கு தினசரி வாய்ப்பு இருக்குது. 2-3 நாளாகவே ஆரம்பிச்சிருச்சு. சென்னை திருவள்ளூர் கண்டிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு கூட அடிக்கடி தினசரி பெய்ய வாய்ப்பு இருக்குது. அடுத்த இடத்தை ஒன்று விட்டு ஒரு நாள் பெய்யக்கூடிய பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா வட உள் மாவட்டங்கள். டெல்டாவிற்கு ஒரு 3 நாளைக்கு ஒரு முறையாவது மழை இருக்கும். அதாவது தினசரி வரும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது ஒரு இடத்துல ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது குறைந்தபட்ச மழைப்பொழிவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய 15ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு 2 வாரத்துக்கு மழைப்பொழிவு, வெப்பசலன இடிமழைப்பொழிவு, மாலை இரவு இடிமழைப்பொழிவு இருக்கிறது. படிப்படியாகத்தான் பரவலாகும். இன்றைய விட 5ஆம் தேதிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கூடுதலாகும், 8ஆம் தேதிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடுதலாகும், பரப்பிலும் கூடுதலாகும், மழைப்பொழிவோட குவான்டிட்டியோட கனமழைப்பொழிவாகவும் மாறிவிடும் சில இடங்களில். 12ஆம் தேதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் எல்லா மாவட்டங்களுக்குமே இப்போ இருக்குது, படிப்படியாக பரவலாகிவிடும். காற்று பகுதிக்கும் மழை உண்டு. ஆனால் உங்களை கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று என்னவென்றால், மழை பொழிவு இன்றைக்கே உங்களுக்கு பெய்யும் என்று சொல்ல முடியாது. அருகே பெய்துவிட்டு உங்களை ஒதுக்கலாம், உங்களுக்கு பெய்துவிட்டு அருகே ஒதுக்கலாம், அல்லது உங்களுக்கு கூடுதலாக பெய்துவிட்டு அருகே குறைவாக பெய்து அருகே ஒதுக்கலாம், அல்லது உங்களுக்கு குறைவாக பெய்துவிட்டு அருகே கூடுதலாக பெய்யலாம். இப்படித்தான் அமையும் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும். காற்றுப்பகுதிக்கு தாமதம் அடைந்தாலும் மழைப்பொழிவு உறுதியாக இருக்கிறது 15ஆம் தேதிக்குள். 15ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழையும் வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவும் கொடுக்க இருக்கிறது என்பதையும், ஆக வரக்கூடிய நாட்களில் வெப்பசலன மழையும் தென்மேற்கு பருவமழையும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதையும், பெரும்பாலும் இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த 2-3 நாள் இடைவெளியும் கொஞ்ச நாளில் அந்த இடைவெளி இல்லாமல் மாலை வந்து விட்டாலே மழை. ஆனால் பகலில் கடுமையான வெயிலாக இருக்கும். சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டுக்கு வருகிற காரணத்தினால ஆகஸ்ட் 15லிருந்து ஆகஸ்ட் 20 வெயில் அதிகமாக இருக்கும், இன்னும் அதிகமாக இருக்கும், காற்று சுழற்சி உருவாகும். அதனால் வெப்பசலன மாலை இரவு இடிமழை பொழிவிற்கு சாதகம் இருக்கிறது. தென்மேற்கு பருவமழையும் சாதகம் ஏற்படும். தென்மேற்கு பருவமழை என்பது செப்டம்பர் மாதம் ஆந்திர பகுதியை மையமாக வைத்து நிகழ்வுகள் அமையும் என்பதனால கேரளா கர்நாடகாவிற்கு நல்ல மழை இருக்கும், ஆந்திரா தெலுங்கானாவிற்கும் அதிக மழைப்பொழிவு வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இருக்கிறது. அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடரும். அக்டோபர் 23லேருந்து வடகிழக்கு பருவமழை என்பதை நினைவில் கொண்டு, வடகிழக்கு பருவமழை ஏற்கனவே சொன்னதுதான், லானினா நெகட்டிவ் ஐஓடி எல்லாமே மழைக்கு ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ், அதில் மாற்றம் ஏதும் இல்லை. கடலோர மாவட்டங்கள் ப்ளஸ் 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 மழை, உள் மாவட்டங்களுக்கு ப்ளஸ் மழை, குறைந்தபட்சம் சராசரி மழை உள் மாவட்டங்களுக்கு குறைந்தபட்சம், அதற்கு கூடுதலாகத்தான் மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்தி வானிலை ஆய்வறிக்கை மாறுதல் அப்டேட் சரிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.